பிஜேபி மேல ஓபிஎஸ் வச்சிருந்த பற்றுதலா இருக்கட்டும், நம்பிக்கையா இருக்கட்டும், செல்போனை காட்டியா நிரூபிக்கணும் இந்த மக்கள்கிட்டையும் சரி, அனைத்து அரசியல் கட்சியிலையும் சரி, ஊடகத்திலையும் சரி, முழுக்க முழுக்க நம்பி இருந்ததும் நம்பி ஏமாந்ததும் பாரதிய பாரதிய இங்க வந்து அமித்ஷாவும் மோடியும் எடப்பாடியாரை மட்டும் சந்திச்சுட்டு எடப்பாடியார் தலைமையில் AIADMK தலைமையில்னா கூட ஒன்றிணைய ஒன்றிணைந்த அதிமுகன்றதுல நாங்க தயாரா இருந்தோம்.
ம் ஓகே.
ஆனா அவங்க தெளிவா எடப்பாடியார் தலைமையில் இந்த கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி தலைமை வகிப்பார், எடப்பாடி தலைமையில் கூட்டணின்றது நம்ம வந்து என்டிஏ கூட்டணியிலேருந்து வெளியில வந்துருவோம். அவங்க ஏதோ எடப்பாடிய தலைவர்னு சொல்லிட்டதுனால நாங்களாம் எழுதி கொடுத்தோம்.
ஏன்னா என்டிஏ கூட்டணியிலேருந்து இப்போ அவர் வெளியே வந்தது அப்படிங்கிறது ஒரு அவசர நிலையா வெளியே வந்த மாதிரியும் அப்படிங்கிற மாதிரி கருத்து பரவிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ கிட்டத்தட்ட சொல்ல போனால் ஒரு ஏழு எட்டு மாச காலம் ரொம்ப சுலபமாக கடக்கக்கூடிய ஒரு காலங்கள் இல்லை. ஒவ்வொரு நாளும் அடுத்தடுத்த செய்திகள் அரசியல் பற்றி என்னென்ன வரும் அப்படிங்கிற ஒவ்வொரு நாளும் நம்ம பத்திரிகையாளரைய நாங்களும் சரி, அரசியல்வாதியை நீங்களும் சரி, ஒவ்வொரு நாளும் அதை வந்து கூர்ந்து கவனிச்சுக்கிட்டே இருப்போம். இந்த மாதிரி ஒரு குரூஷியலான ஒரு டைம்ல வந்து அவர் வெளியேறினதுங்கிறது தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களே சார். ஏன்னா மேபி அடுத்து வந்து கூட்டணி பற்றி பேசலாம், இன்னும் ஒரு ரெண்டு மாசத்துலயோ ஒரு மாசத்துலயோ இன்னும் ஒரு வாரத்துலயோ கூட பேசலாம். இந்த டைம்ல வெளியேறதுங்கிறது தன்னோட இருப்பை தக்க வச்சுக்கிறதுக்காக, தன்னோட இருப்பை காட்டுறதுக்காக o panneerselvam பண்ணதா சொல்றாங்களே.
ஒன்றிணைனும் அதிமுகவோட இன்னொரு பிரிவுன்றப்ப அதிமுகவுடன் கூட்டணி அதிமுகவுக்கு மரியாதை கொடுத்தால் நாங்கள் பொறுத்திருக்கலாம்.
ஓகே.
அதிமுகவில் எடப்பாடி என்ற தனிநபர் புகழ்பாடி தனிநபரை.
Thi Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மோட இணைஞ்சிருக்க சிறப்பு விருந்தினர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, மாநில அம்மா பேரவையினுடைய செயலாளரும் பெரம்பலூர் மாவட்ட அதிமுகவுடைய தொண்டர்கள் மீட்புகளுடைய மாவட்ட செயலாளரும் RT. Ramachandran இன்னைக்கு நம்மோட இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட கேட்டு பல விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. வாங்க அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இன்னைக்கு அரசியல் களம் அப்படிங்கிறது நீங்கள் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இப்போ சமீபத்தில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி போய் o panneerselvam அவர்கள் போய் முதல்வர் ஸ்டாலினை சந்திச்சுட்டு வந்திருக்காரு. இதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இது நாங்கள் முத நாள் கூட்டம், பொறுப்பாளர்கள் கூட்டம் கூட்டி தான் வந்து அன்னைக்கு காலையில் என்டிஏ கூட்டணியிலேருந்து வெளியில் வர்றதா அறிவிச்சோம் இல்லைங்களா.
ஆமாம் ஆமாம்
அப்பயே ஓபிஎஸ் ஐயா அவர்கள் வந்து இது மாதிரி தன்னோட மனைவி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தப்ப அமைச்சர்கள் வந்து முதலமைச்சர் துணை முதலமைச்சர் வந்து பார்த்துட்டு போயிருக்கிறாங்க. அந்த கட்ரசியில் ஒரு மனிதாபிமானத்தை அடிப்படையில் அவங்க அண்ணன் இறந்துருக்கிறாரு, இவர் ஆஸ்பத்திரியிலேருந்து வந்திருக்கிறாரு, அது பார்ப்பது முறை என்ற அந்த எண்ணத்தை சொன்னார். அவர் வெளிப்படுத்தினார், எங்கள் பொறுப்பாளர்கள் முன்னிலையில் வெளிப்படுத்தினார்.
ஓகே.
நாங்களாம் ஆமோதிச்சு அதில் ஒன்றும் தப்பு இல்லை. எடப்பாடியார் அம்மா இறந்தப்ப விசாரிச்சிருக்கிறாங்க, ஸ்டா கனிமொழி போய் சந்திச்சு விசாரிச்சிருக்குது, எடப்பாடி கை கட்டிக்கிட்டு நிற்பார் கனிமொழி முன்னாடி.
மறைவுக்கும் வந்திருந்தாங்க. ஆமாம்
இதெல்லாம் நடந்த விஷயம். அன்னைக்கெல்லாம் விமர்சனம் இல்லாத நாகரிகமாக பார்த்த அரசியல் தலைவர்களும் எதிர்கட்சியினரும் அல்லது நாங்கள் இணை இணைந்து செயல்படணுன்ற எடப்பாடி அணியினரும், அதிமுகவில் எடப்பாடி அணியினரும் இன்று இவர் மீது அவதூறுகளை வாரி வீசி வேண்டும் என்று இந்த செய்தியை பெரிதாக்கி கருத்துக்களை அவதூறாக வெளியிடுகிறார்.
கருத்துக்கள் பதிவிடுறாங்க. ஆனால் சார், ஆனால் நீங்கள் அந்த மாதிரி சொல்கிறீங்க. ஆனால் தொடர்ந்து ஓபிஎஸ் அவர்கள் வந்து உட்கூட்டணி, அதாவது வெளியே தெரியாமல் உள்ள வந்து கூட்டணியாக திமுக கூட பேசிக்கிட்டு இருக்கிறதாவும் தகவல் வந்துகிட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு சார் உண்மை?
இன்ன வரைக்கும் அந்த பேச்சே இல்லை. இது புதிய த புதிய விஷயத்த சொல்றீங்க.
ஓகே.
இன்ன வரைக்கும் அது மாதிரி எதுவுமே சொல்ல. நீங்க பாத்தீங்கன்னா பாராளுமன்ற தேர்தலில் கடைசி நேரத்துல பிஜேபியை விட்டு வெளில வந்தார்.
ம். ஆமாம்.
அதுக்கு காரணம் திமுக அதிமுக எடப்பாடி அணி அண்டர்ஸ்டாண்டிங் கூட்டணியில பிஜேபி மத்தியில் ஆட்சி வந்துட்டா தமிழ்நாட்டில் நம்மளால கட்சி பண்ண முடியல, நம்ம எதுவுமே பண்ணிக்க முடியல, அதனால வந்து பிஜேபி ஆட்சி வரக்கூடாதுன்ற எண்ணத்துல திருட்டுத்தனமான கூட்டணி அமைச்சது எடப்பாடியும் ஸ்டாலினும் தான்.
ம்.
ஆனா ஒரு இடத்துல கூட திமுகவுக்கு ஆதரவாவோ அல்லது திமுகவோட கூட்டணி வைக்கிற விதமா எந்த நிகழ்வையும் ஓபிஎஸ் அவர்கள் செய்யவே இல்லை. இன்று சந்தித்தது காலையில என்டிஏல இருந்து வெளியில வந்துட்டு அன்றே மாலை போய் சந்திச்சதுனால இது பெரிதாக்கப்படுகிறது. ஏன்னா என்டிஏல இருந்து ஒரு கூட்டணியிலிருந்து வெளியில வராரு, அன்னைக்கு சாயங்காலம் திமுக தலைவரை சந்திக்கிறாருன்றதுனால இது பெருசாக்கப்பட்டுச்சு. ஒருவேளை அன்று சந்தித்திருக்க கூடாதோ என்று இந்த விமர்சனங்களை பார்த்து நானே கூட நினைக்கிறேன்.
இல்லை சார்,
ஒருவேளை இன்னொரு நாலு நாள் கழிச்சு சந்திச்சுன்னா இந்த விமர்சனம் வந்திருக்காதோ அப்படின்னு நானே கூட யோசிக்கிறேன்.
அப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா மு க முத்து அவருடைய இறப்புக்கு
இறப்பு விசாரிச்சுட்டு அவரோட உடல் நலம் விசாரிக்க தான் போனாரு. மரியாதை நிமித்தமா அதை காலையிலேயே பொறுப்பாளர்களிடம் இதை பற்றி கலந்து போவதாக அறிவித்தார், சொன்னார். அதை நம்ம போய் மீடியாவில் நீங்க பார்க்க போறோம்னு சொல்ல முடியாது இல்லையா? அதை எங்கள்கிட்ட போறோம் அதனால அப்படின்னு எங்கள்கிட்ட அதை பற்றி சொன்னாரு. சொல்லும் போதே மனைவி மருத்துவமனையில் இருக்கிறப்ப அமைச்சர்கள்லாம் வந்து பார்த்தாங்க. முதலமைச்சர் அந்த மனிதாபிமான அடிப்படையில் அவங்க அண்ணன் இறந்துருக்கிறாரு, போகலாமா அப்படின்னாங்க. இதுல ஒன்றும் தப்பு இல்லைன்ற மாதிரி எல்லாரும் சொன்னதுனாலதான் அவர் போனார். அதனால எங்களுக்கெல்லாம் தெரியும் அவர் ஏன் போனாருன்னு, அது மற்றவங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை.
ஸோ ஒருவேளை திமுக இணைஞ்சா அம்மாவுடைய மிகப்பெரிய ஒரு பற்றாளர் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். RT. Ramachandran அப்படிங்கிறது அம்மாவுடைய எவ்வளோ பெரிய பற்றாளர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். குன்னம் தொகுதிக்கு மட்டும் இல்லை, பெரம்பலூர் மாவட்டத்துக்கு மட்டும் இல்லை, தமிழகம் முழுக்க தெரியும். ஒருவேளை இணைஞ்சா நீங்க மறுபடியும் o panneerselvam கூட இணைந்து நீங்க பயணிப்பீங்களா?
கட்டாயமா o panneerselvam திமுகவில் இணைய மாட்டார், கூட்டணியும் வைக்க மாட்டார். அதை நான் ஊர்ஜிதமா சொல்றேன், அதில் என்னால் சொல்ல முடியும்.
ஓகே.
நீங்கள் கேட்ட யூகத்தின் அடிப்படையில்
ம்.
யாரேனும் என்னுடன் இருப்பவர்கள், நான் விரும்புபவர்கள் திமுகவில் இணைந்தால் சத்தியமாக நான் திமுகவில் இணைய மாட்டேன். திமுக என்றும் எனக்கு எதிர்கட்சி தான், எதிரி கட்சி தான்.
சரி, ஓகே சார். இப்போ வந்து இந்த மாதிரி சூழ்நிலைகள் தொடர்ந்து போயிட்டு இருக்கு. இப்போ என்டிஏ கூட்டணியிலேருந்து வெளியே வந்திருக்காங்க. அந்த ஒரு ஆதாரத்தை கூட காட்டியிருக்காங்க. பாஜக அந்த கூட்டத்துக்கு வந்து Narendra Modi அவர்கள் வந்து சந்திக்கிறதுக்கான அந்த வாய்ப்பு கேட்டதையும் அந்த ஆதாரத்தையுமே o panneerselvam கேட்டிருக்காங்க. அந்த ஆதாரத்தை இப்போ வெளியிடுறதுக்கான காரணம் என்னங்க சார்? ஏன்னா இப்போ என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியே வந்துட்டாரு, அந்த ஒரு சலசலப்பை ஏற்படுத்துற மாதிரி இல்லையா?
இல்ல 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 வெளியில வரப்ப நீங்க தொடர்ச்சியா கவனிச்சீங்கன்னா தெரியும். வெளியில வர்றப்ப அவர் வந்து நயினார் சொல்றார், மோடி சந்திக்காதனால வெளியில வந்துட்டாருன்னு மீடியா கேட்கும்போது, என்னிடம் கேட்டிருந்தால் அனுமதி சந்திக்க வேண்டிய அனுமதியை மாநில தலைவரிடம் கேட்டிருந்தால் நான் சந்திப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தியிருப்பேன்னு நயினார் சொன்னதுனால ஐயா ஓபிஎஸ் வந்து திருப்பி சொல்றாங்க, நான் பல முறை அவருக்கு கால் செஞ்சு குறு செய்தியை அனுப்பியிருக்கேன், அவர் அட்டன் பண்ணல அப்படின்னு இவர் சொல்றார். அது பொய்ன்னு நயினார் நாகேந்திரன் அது தவறு, உண்மைக்கு புறம்பான செய்தின்னு சொல்றாரு. அதனால அதை காட்ட வேண்டிய சூழ்நிலை. ஆனா நான் பதிவுல கூட போட்டிருக்கேன், ஏங்க பிஜேபி மேல ஓபிஎஸ் வச்சிருந்த பற்றுதலா இருக்கட்டும், நம்பிக்கையா இருக்கட்டும், செல்போனை காட்டியா நிரூபிக்கணும் இந்த மக்கள்கிட்டையும் சரி, அனைத்து அரசியல் கட்சியிலையும் சரி, ஊடகத்திலையும் சரி, முழுக்க முழுக்க நம்பி இருந்ததும் நம்பி ஏமாந்ததும் பாரதிய ஜனதா கட்சியினால் என்பதை நான் சொல்றேன். அவர் சொல்லல, நான் சொல்றேன். இது நாடறியும், கழகத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் அறிவார்கள். இந்த நாங்க AIADMK உரிமை மீட்பு குழு மாவட்ட பொறுப்பாளர்கள் அறிவோம். கடந்த முறை உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், மாவட்ட கழக செயலாளர்கள் கூப்பிட்டு அடுத்து என்ன பண்ணலான்னு ஓபிஎஸ் என்னை வந்து எழுதி கொடுக்க சொல்லி ஒரு கூட்டம் வச்சிருந்தாங்க.
ஓகே.
நாங்கள் எல்லாம் பிஜேபியை விட்டு வெளியே வர வேண்டும் என்ற கருத்தை நாங்கள் முன்மொழிந்திருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியா கூட இருக்கலாம்.
ஏன்னா இப்போ நீங்கள் அவர் வந்து பாஜக விட்டு நீங்கள் வெளியே வரணும் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. ஆனால் ஒரு சரி, ஓகே, என்டிஏ கூட்டணி.
என்டிஏ கூட்டணி ஏன் அப்ப சொன்னோம்னா, இங்க வந்து அமித்ஷாவும் மோடியும் எடப்பாடியாரை மட்டும் சந்திச்சுட்டு எடப்பாடியார் தலைமையில் AIADMK தலைமையில்னா கூட ஒன்றிணைய ஒன்றிணைந்த அதிமுகன்றதுல நாங்க தயாரா இருந்தோம்.
ம் ம் ஓகே
ஆனா அவங்க தெளிவா எடப்பாடியார் தலைமையில் இந்த கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணி ஆட்சி அமைக்கலாம். ஆட்சி கூட்டணி அமைச்சா இல்ல AIADMK ஆட்சியில இவங்கெல்லாம் பங்கு எம்எல்ஏவா இருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனா எடப்பாடி தலைமை வகிப்பார், எடப்பாடி தலைமையில் கூட்டணின்றது மாவட்ட செயலாளர் இருந்தா எனக்கெல்லாம் அது வருத்தமா இருந்துச்சு.
ஓகே.
அதிமுக அது ஒருங்கிணைந்த அதிமுகவை நோக்கி நாங்க கேட்கிறோம். அதனால எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்திருக்கும். அவர் எடப்பாடி தலைமையில்னதுனால நாங்க வந்து அன்னைக்கு அவர்கிட்ட முன்மொழிஞ்சு எழுதி கொடுத்தது வந்து நம்ம வந்து என்டிஏ கூட்டணியிலேருந்து வெளியில வந்துருவோம், அவங்க ஏதோ எடப்பாடிய தலைவர்னு சொல்லிட்டதுனால நாங்களாம் எழுதி கொடுத்தோம்.
ஏன்னா என்டிஏ கூட்டணியிலேருந்து இப்போ அவர் வெளியே வந்தது அப்படிங்கிறது ஒரு அவசர நிலையாக வெளியே வந்த மாதிரியும் அப்படிங்கிற மாதிரி கருத்து பரவிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ கிட்டத்தட்ட சொல்ல போனால் ஒரு ஏழு எட்டு மாத காலம் ரொம்ப சுலபமாக கடக்கக்கூடிய ஒரு காலங்கள் இல்லை. ஒவ்வொரு நாளும் அடுத்தடுத்த செய்திகள் அரசியல் பற்றி என்னென்ன வரும் அப்படிங்கிற ஒவ்வொரு நாளும் நம்ம பத்திரிகையாளர் நாங்களும் சரி, அரசியல்வாதியை நீங்களும் சரி, ஒவ்வொரு நாளும் அதை வந்து கூர்ந்து கவனிச்சுக்கிட்டே இருப்போம். இந்த மாதிரி ஒரு குரூஷியலான ஒரு டைம்ல வந்து அவர் வெளியேறினதுங்கிறது தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களே சார். ஏன்னா மேபி அடுத்து வந்து கூட்டணி பத்தி பேசலாம், இன்னும் ஒரு ரெண்டு மாசத்துலயோ ஒரு மாசத்துலயோ இன்னும் ஒரு வாரத்துலயோ கூட பேசலாம். இந்த டைம்ல வெளியேறதுங்கிறது தன்னோட இருப்பை தக்க வச்சுக்கிறதுக்காக, தன்னோட இருப்பை காட்டுறதுக்காக o panneerselvam பண்ணதா சொல்றாங்களே.
கேள்வியும் நீங்களே கேட்டு பதிலும் சொல்லிட்டீங்கன்னா ரெண்டு மாசத்துல கூட்டணி வரலாம் மாறலாம்.
ம்.
அதே தான் நானும் சொல்றேன். இன்னைக்கு வெளியில வந்திருக்கிறோம், மரியாதை கொடுத்து கூட்டணியில கூப்பிட்டாங்கன்னா வரலாம் போகலாம். அது தலைமை பொறுப்பாளர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர்களை கேட்டு முடிவெடுப்பேன்னு ஐயா சொல்லிட்டார்.
ஓகே.
ஆனா ஒரு சுய கௌ கௌரவம்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை இழந்துட்டு அங்க ஒட்டி இருக்க வேண்டிய அவசியம் ஐயா ஓபிஎஸ்க்கு இல்லைன்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
அதனால வந்து ஒரு கூட்டணி கட்சிக்காரவங்களை அத்தனை பேர்த்தையும் வரிசையில நிப்பாட்டி பார்த்துட்டு ஒருத்தருக்கு மட்டும் அனுமதி இல்லைங்கிறப்ப அப்படி தொங்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. ஆகையால் இன்று நாங்கள் புறக்கணித்து வெளியில வந்து விட்டோம். புது கூட்டணி அமைப்பது இல்லது AIADMK ஒன்றிணைவதெல்லாம் வரும் காலங்களில் நடக்கும் என்றும் நாங்கள் நம்புகிறோம். ஐயாவும் எங்களுக்கு அதான் சொல்றார். ஒருங்கிணைந்த AIADMK இருபத்தி ஆறில் தேர்தலை சந்திக்கின்ற உறுதியை எங்களுக்கு அவர் சொல்லிக்கிட்டே இருக்கிறார். அவரும் இணை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் வைத்திலிங்கமும் ஸ்ட்ராங்கா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம். வேற எந்த கூட்டணி கட்சி தலைவர்களுமே சந்திச்ச மாதிரி இல்லை. எடப்பாடி சந்திச்சிருக்காங்க சந்திச்சிருக்காரு. திருச்சியில இருக்கக்கூடிய அந்த தமிழ் தேச கட்சியினுடைய தலைவர் வந்து அந்த முத்தரையர் சங்கத்துடைய தலைவர் அவரும் சந்திச்சிருக்காரு, செல்வகுமார் அவரு சந்தி இந்த மாதிரி மற்ற இப்ப தினகரன் வந்து சந்திக்கலையே.
செல்வகுமாரை சந்திச்சிருக்கிறாரு, வாசன் ஐயாவை சந்திச்சிருக்கிறாரு. அவரு கூட்டணியில இருக்காரான்னு அவரை தான் கேட்கணும்.
ஏன்னா அவர் வந்து நான் கூட்டணியில இருக்கேன், அவரு சொல்லும்போது என்ன சொல்றேன்னா, எடப்பாடி நீங்க ஏத்தி வைக்கலாம்னு சொன்னா நான் என்டிஏ கூட்டணியில இருக்கேன், என்டிஏ கூட்டணி தலைமை என்ன சொல்லுதோ அதை நான் கேட்பேன் அப்படிங்கிறாங்க.
ஒண்ணு. ரெண்டாவது வந்து என்டிஏ கூட்டணியில இருக்கக்கூடிய தனி கட்சி நடத்துபவர் டிடிவி.
ஆமா.
அதிமுகவோடு உறங்கி ஒருங்கிணைக்கிற எண்ணத்துல இன்னும் தனி கட்சி அணிங்க அதிமுகவின் பிளவுபட்ட அணி தான். அந்த அதிமுக யாருக்குன்றது நீங்க கூட்டம் நடத்துற இடத்துல, போற சுற்றுப்பயணம் போற இடத்துல எடப்பாடியே சொல்லிட்டாரு, ஒன்னா இணையிறது கோர்ட்ல இருக்குன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம். ஆமா ஆமா
அப்ப இன்னும் பிரிவு தான் ஏற்பட்டிருக்கு, இன்னும் முடிவு இல்லைன்றதை எடப்பாடியே சொல்லியிருக்காரு இல்லையா?
ஆமா.
பிரச்சார கூட்டத்துல எப்போது ஒன்றிணைவுகள்னு தொண்டர்கள் கேட்கறாங்க. அங்க நின்னது மாதிரி தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு தொண்டர்களா இருக்கட்டும், இல்லது எடப்பாடி அணியா இருக்கட்டும், அவங்க கேட்கறாங்க கட்சி ஒன்றிணைனும் என்று என்று நடக்கும் அப்படின்னு கீழ இருந்து ஒரு கோஷம் வருது.
ம். ஓகே.
அப்ப எடப்பாடி பழனிசாமி சொன்னது, இது வழக்கு நிலுவையில் உள்ளது, கோர்ட்ல இருக்கு.
ம்.
இப்ப அதுதான் இதுக்கும் பதில். ஆக நாங்கள் தனி கட்சி இல்லை. எட அவர் வந்து டிடிவி தனி கட்சி, அவர் கூட்டணியில் ஒட்டிக்கலாம்.
ஓகே.
ஆனா நாங்க ஒன்றிணைனும் அதிமுகவோட இன்னொரு பிரிவுன்றப்ப அதிமுகவுடன் கூட்டணி அதிமுகவுக்கு மரியாதை கொடுத்தால் நாங்கள் பொறுத்திருக்கலாம்.
ஓகே.
அதிமுகவில் எடப்பாடி என்ற தனிநபர் புகழ்பாடி தனிநபரை முன்னிறுத்தும் பொழுதுதான் நாங்கள் சந்தேகப்படுகிறோம் என்டிஏ கூட்டணியை.